சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Mesham ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. அஸ்வினி, திருப்திகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்தோஷமான மற்றும் திருப்திகரமான நாளாக இருக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் போட்ட முயற்சிகள் நல்ல விளைவுகளை தரும். மனதிற்கு சமாதானம் தரும் நிகழ்வுகள் நடைபெறும். தொழில் மற்றும் வியாபாரம். உங்கள் கடுமையான உழைப்பின் பலன் இன்று கிடைக்கும். வேலைகள் திட்டமிட்டபடி நடைபெறும். தொழிலில் நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பிய நாள். நண்பர்களுடன் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். கணவன் மனைவி உறவில் சந்தோஷமான மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சியாக இருப்பீர்கள். மொத்தத்தில் இன்று நீங்கள் திருப்தியாகவும் மனநிம்மதியாகவும் இருக்கக்கூடிய நாள். ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்கவும். பரணி, தெளிவுகள் பிறக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும் நாள். முக்கியமான விஷயங்களில் தெளிவான எண்ணங்கள் தோன்றும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். புதிய திட்டங்களை திட்டமிட்டும் செயல்படுத்தவும். வியாபாரத்தில் உள்ள குழப்பங்கள் தீர்ந்து லாபம் அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. உறவினர்களுடன் நீண்ட நாட்களாக இருந்த மனக்கிளர்ச்சி நீங்கும். கணவன் மனைவி இடையிலான புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களுடன் நல்ல உறவுகளை உருவாக்கலாம். உடல் நலம். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனநிலை தெளிவாக இருப்பதால் உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். மொத்தத்தில் இன்று உங்கள் வாழ்க்கையில் தெளிவை அளிக்கக்கூடிய நாள். எந்த முடிவையும் நிதானமாக எடுத்து முன்னேறுங்கள். கிருத்திகை, வேறுபாடுகள் குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் குறைந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி நிலவும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலை தொடர்பான சிக்கல்கள் குறையும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். புதிய பொறுப்புகளை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உள்ள கருத்து வேறுபாடுகள் குறையும்.
நண்பர்களுடன் ஏற்பட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். உறவுகளில் மேம்பாடு காணலாம். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மொத்தத்தில் இன்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காணக்கூடிய நாள். குடும்பத்திலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பிப்ரவரி 27, 2025 அன்று மேஷ ராசியில் பிறந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களுக்கான பலன்கள். அஸ்வினி திருப்திகரமான நாள். தொழிலிலும் குடும்பத்திலும் சந்தோஷம். பரணி மனதிற்கு தெளிவுகளை வழங்கும் நாள். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்தது. கிருத்திகை வேறுபாடுகள் குறையும், உறவுகள் மேம்படும், தொழிலில் முன்னேற்றம். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.